Hi friends, welcome back to my channel Saravanan Meenakshi Samayal. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் என்ன சமைக்க போகிறோன்னா green chicken செய்யலாமா? green chicken ready பண்ணுறதுக்கு நான் முதல்ல சிக்கனை வாஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி 1 kg chicken நான் எடுத்திருக்கேன். சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. green chicken செய்கிறதுக்கு இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு சிக்கன் 1 kg, தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம green chicken செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். காரசாரமாக இருக்கிறதுக்காக நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கிடைக்கலனா நீங்கள் பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு தக்காளி, இது எல்லாமே சேர்ந்து ஒரு தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு கடுகு, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சோம்பும் நல்லா பொரியட்டும். கடுகு சோம்பும் பொரிஞ்ச பிறகு நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட், அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பேஸ்ட்டு நல்லா கொதிக்கட்டும். பார்த்திங்களா, பேஸ்ட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கியோட டிஷ்ஷோட மெயின் இன்க்ரீடியன்ட் கருவேப்பிலை. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. க்ரீன் சிக்கனோட மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த க்ரீன் கலர் கருவேப்பிலை தான். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட ஸ்கின் அண்ட் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை நம்ம கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா நம்ம கொதிக்க வைக்கும்போது தான் இதனோட பச்சை வாசனைகள் எல்லாமே போகும். அதுக்காக தான் நம்ம எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிக்க வைக்கிறோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா கிளறி கொடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கிரேவியோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக ஃபைனல் டச்சாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள். மிளகுத்தூள் கடைசியாக தூவி விட்டு இறக்கிட்டோன்னா நம்மளுடைய green chicken, கருவேப்பிலை சிக்கன் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், அட்டகாசமான ஒரு சிக்கன் தயார். நம்மளோட green chicken ரெடி. இதை நீங்கள் க்ரீன் சிக்கனும் சொல்லிக்கலாம், கருவேப்பிலை சிக்கனும் சொல்லிக்கலாம். உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த சிக்கனை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
சண்டே கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணணும். Thank you for வாட்சிங். நன்றி, பாய்.